ஒருமுறை இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இன்னொரு நபரிடம், நான் இந்த இடத்திலே வந்து உங்களை சந்திக்கிறேன் என்பதாக வாக்குறுதி கொடுத்தார்கள். அவரும் சரி என்பதாக சொன்னார். இந்த இடத்திலே வந்து உங்களை நானும் சந்திக்கிறேன் என்பதாக சொன்னார். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த இடத்திற்கு வந்தார்கள். வந்து எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் அந்த மனிதரை. ஆனால் அவர் வரவில்லை. இப்படியே நேரம் கடந்து கடந்து இரவானது. அப்பொழுதும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வீடு திரும்பவில்லை, அங்கேயே இருந்தார்கள், அங்கேயே காத்து கொண்டிருந்தார்கள். இரவும் கழிந்து விடிந்து விட்டது, பகலும் வந்து விட்டது. ஆனால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கேயே இருக்கிறார்கள். அடுத்து அந்த நாள் காலையிலே அந்த மனிதர் வழியாக செல்கின்ற பொழுது மிகுந்த ஆச்சரியப்பட்டு கேட்டார், இஸ்மாயில் அலி அவர்களே, நீங்கள் இங்கேயே இருக்கிறீர்களா என்பதா. ஆம், நான் இங்கிருந்து நான் எங்கும் செல்லவில்லை, நான் இங்கேயே தான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்பதாக இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் சொன்ன அந்த விஷயத்தை மிகல் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ வாக்குறுதியை நிறைவேற்றுவதில் எந்த அளவிற்கு உண்மையாளராக இஸ்மாயில் அலி இஸ்லாம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இன்னொரு இடத்திலே நாம் பார்ப்போம், அவர்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஒரு வாக்குறுதி இவர்கள் கொடுப்பார்கள். தந்தை அவர்களே, நீங்கள் என்ன கனவு கண்டீர்களோ அதை நீங்கள் நிறைவேற்றுங்கள். என்னை அறுப்பது போன்று நீங்கள் கனவு கண்டீர்கள் என்றால் அதுதான் அல்லாஹுடைய விதி என்றால் நீங்கள் நிறைவேற்றுங்கள், அதற்கு நான் முழு ஒத்துழைப்பு தருகிறேன் என்று சொன்னார்கள். சொன்னதோடு அல்ல, என்னை இப்படி நீங்கள் அறுத்து விடுங்கள் என்பதாகவும் அவர்களுக்கு ஆலோசனையும் கூறி அறுப்பதற்கு முழுமையாக சம்மதித்துக் கொண்டார்கள். எனவேதான் அல்லாஹு தஆலா குர்ஆன் ஷரீஃபிலே சொல்கின்ற பொழுது, இன்னஹு கான சாதிகல் வாதி வ கான ரசூலன் நபியா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாக்குறுதியில் உண்மையாளராக இருந்தார்கள் என்பதாக அல்லாஹ் அவர்களை பாராட்டி அல்லாஹ் சொல்கின்றார். எனவே வாக்குறுதி கொடுத்து அதை நாம் நிறைவேற்றுகின்ற பொழுது அல்லாஹுடைய பாராட்டுதலுக்கு, அல்லாஹுடைய போற்றுதலுக்கு நாம் உள்ளாகுவோம். அல்லாஹு தஆலா நமக்கு விசால தன்மையை ஏற்படுத்துவார் என்பதை இங்கே மஹீதீன் அப்துல் காதிர் ஜீலானி கதஸல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்.